Arasial Alasal நேயர்களுக்கு வணக்கம். நான் நிவேதிதா சந்திரசேகர். kanchipuram மாநகராட்சி மேல திமுகவுக்கு துளி கூட அக்கறையே இல்ல போல. kanchipuram மாநகராட்சியில மொத்தம் 51 வார்டுகள் இருக்கு. இந்த 51 வார்டுல 32 வார்டுகள் திமுக கவுன்சிலர்களால ஆளப்படுது. இந்த மாநகராட்சியில மேயரா திமுகவை சேர்ந்த மகாலட்சுமி யுவராஜ் தேர்வு செய்யப்பட்டதுல இருந்து பிரச்சனை தான். இவங்க மேயரா பதவி ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி இருந்த kanchipuram மாநகராட்சி இப்போ இல்ல அப்படிங்கிறது தான் மக்களோட கருத்து. kanchipuram மாநகராட்சிக்கு சம்பந்தப்பட்ட எந்த வேலையா இருந்தாலும் அதுக்கு கட்டிங்கும் கமிஷனும் எதிர்பார்க்கறாங்களா மேயர் கேங். தனக்குன்னு ஒரு டீமு, தனக்குன்னு ஒரு ராஜ்யம்னு குறுநில மன்னர் மாதிரி ரூல் பண்ணிட்டு இருக்காங்க. kanchipuram பஸ் ஸ்டாண்ட்ல காலை வச்சீங்கன்னா ஒரு கால் பள்ளத்துலயும் இன்னொரு கால் மேட்லயும் தான் இருக்கு. ஏன்னா நம்ம மாநகராட்சியோட சாலையே அப்படிதான் இருக்கு. இது இப்பன்னு இல்லைங்க, கடந்த 3 வருஷமாவே அப்படிதான் இருக்குன்னு kanchipuramத்துல இருக்கிற மக்கள் சொல்றாங்க. மேயரோட கணவர் யுவராஜுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் கான்ட்ராக்ட் வேலைகள் எல்லாம் போகுது அப்படிங்கிறதுனால எல்லா வேலைகளும் ஆமை வேகத்துல தான் நடக்குது. மேயர் பிசின்னு சொல்லிட்டு பிரகாஷ் அப்படிங்கிறவரை வசூல் வேட்டையில இறக்கி கல்லா கட்டுறாங்க அப்படின்னு துணை மேயர் குமாரகுருவே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கழிவுநீர் அகற்றுறது மற்றும் குடிநீர் பராமரிப்பு பணிக்கு மேயர் கணவரோட நண்பர் வேல்முருகன் அப்படிங்கிறவருக்கு தான் கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. இவர்கிட்ட இந்த கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டதுல இருந்து அங்கங்க கழிவுநீர் அடைப்பு மற்றும் குடிநீர் பராமரிப்பு பணிகள் சரிவர சரியா செய்யப்படுறதில்ல அப்படின்னும் மேயரோட கணவரோட நண்பர் அப்படிங்கிறதுனால எதுவும் கேட்க முடியல அப்படின்னும் மக்கள் புலம்புறாங்க. kanchipuramத்துல குப்பைகளும் சரியா அகற்றப்படுறதில்ல அப்படின்னும் குப்பைகள் அப்படியே இருந்தா அதுக்கு அபராதமும் மாநகராட்சி விதிக்கிறதாவும் குற்றச்சாட்டுகள் அவங்க மேல விழுது. kanchipuram மாநகராட்சியில ஏற்கனவே இருந்த கான்ட்ராக்ட் முறையில குப்பைகளை அகற்றுறதற்கு பணியாட்கள் அமர்த்தப்பட்டு இருந்தாங்க. மேயர் மகாலட்சுமி பதவியில அமர்ந்ததுக்கு அப்புறமா அதை நீக்கி குப்பைகளோட எடைக்கு ஏத்த மாதிரி பில் வழங்கப்படும் அப்படின்னு புதிய திட்டத்தை உருவாக்குனாங்க. இந்த திட்டம் வந்ததுல இருந்தே அங்கங்க குப்பை கோலமா மாநகராட்சி காட்சி அளிக்குது. பாதாள சாக்கடை திட்டம் மற்றும் குடிநீர் திட்டத்தால சாலைகள் பழுதடைஞ்சு அடிக்கடி விபத்துகள் ஏற்படுது. இதை பத்தி மேயர் கிட்ட சொன்னாலே எந்த ஒரு ஏற்பாடும் செய்யறதில்ல அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. ஊழியர்கள் பற்றாக்குறையால பணிகள் பாதிக்கப்பட்டு மக்கள் அவதியுற்று வரத கண்டும் காணாமலோ kanchipuram மாநகராட்சி வேடிக்கை பார்த்துட்டு வருது. இதை கண்டிச்சு சொத்து வரி உயர்வு, குடிநீர் கழிவுநீர் அகற்றும் கட்டணங்கள் உயர்வு, தொழில் வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, மோசமான சாலைகள்னு மக்கள் பாதிப்புக்குள்ளாக்குற திமுக அரசை கண்டிச்சு kanchipuram மாவட்ட அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தோம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தோம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தோம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
kanchipuram மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுச்சு. அதிமுக இலக்கிய அணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான முனைவர் வைகை செல்வன் தலைமையிலேயும் அதிமுக மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் முன்னிலையிலும் போராட்டம் நடந்துச்சு. இதுல ஏராளமான அதிமுக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்துகிட்டாங்க. இப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் போராடிதான் பெறணுங்கிற நிலைமைக்கு தள்ளினதுதான் இந்த ஸ்டாலின் மாடல் அரசோட சாதனைன்னு மக்கள் புலம்புறாங்க. இதுக்கான மாற்றத்தை மக்களாகிய நாம தான் கொண்டு வரணும்.